ஹாய் யூவர்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து லஞ்ச் பாக்ஸுங்க. இது வந்து சைட் லாக் உள்ள லஞ்ச் பாக்ஸு, நல்ல பிராண்டட் தூன். அதாவது வந்து இந்த மாதிரி சைட் லாக் உள்ளதெல்லாம் வந்து சரியாக வந்து சஸ் மூடாமல் உடஞ்சி அந்த மாதிரிலாம் போகும். பட் இது வந்து ஃபுட் கிரேடு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அப்புறம் வந்து சைடில் வந்து ஹார்டு பிளாஸ்டிக் இருக்கும். அதுவும் வந்து இந்த பிளாஸ்டிக் வந்து லாக்குக்கு மட்டும்தான் பிளாஸ்டிக் இருக்கும். உள்ளே ஃபுல்லாக வந்து சில்வர் தான், கம்ப்ளீட்லி இது சில்வர் தான். லாக் மட்டும்தான் பிளாஸ்டிக்கு. அதுவும் வந்து ஹார்ட் பிளாஸ்டிக்கு. சில்வர் வந்து ஃபுட் கிரேட் எஸ்எஸ். கொஞ்சம் வந்து வெயிட் அதிகமாக இருக்கும், அது தகுந்த மாதிரி காஸ்ட்டும் இருக்கும். சப் இந்த லாக் வந்து நாலு லாக் வந்து சூப்பராக வந்து லாக் ஆகுது. ரசம் சோறு இல்லைன்னா குழம்பு சோறு இந்த மாதிரி கொண்டு போகிறப்போ வந்து லீக் ஆகாது. ஏன்னா நம்ம இது வந்து இப்போ நம்ம பாக்கெட்லேயோ அல்லது பையிலையோ வச்சு கொண்டு போவோம், ஃபுல்லாக லீக் ஆகிருக்கும். அந்த மாதிரி ஆகாது, ஃபு நல்லா டைட் ஆகுது. அது இது வந்து நாங்கள் வாங்கி நல்லா யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோவில் கீழே வந்து products அப்படிங்கிற லிங்க் தெரிஞ்சதுன்னா நீங்கள் கிளிக் பண்ணி அதன் மூலம் வாங்கிக்கலாம். இல்லைன்னா கமெண்ட்லேயோ இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயோ நான் வந்து லிங்க் கொடுத்துருப்பேன். அமேசான், Flipkart எந்த லிங்காவது நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸ்டாக் இருக்கான்னு பார்த்துட்டு வாங்க. அதே போல் உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வந்து அந்த லிங்க் கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க.